உள்ளூர் பிள்ளைகள் மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி. இது இருபத்தி ஆறாவது நாள் கேள்வி. இப்போ ஃபஸ்ட்டு காலர் யாருன்றது பார்த்துடலாம்.
வலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. முகமது இர்ஃபான்.
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, நல்லா இருக்குமா. சரிம்மா, இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
ஆ கேட்கலாம் ஹஜ்ரத்.
சரி, இன்ஷால்லா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருக்கு இல்லையா, அன்றைக்கி வந்து மதரசா பிள்ளைங்களுடைய ஆண்டு விழா இருக்கு.
ஆமா ஹஜ்ரத். இன்ஷா
கண்டிப்பாக வந்துருங்க.
ஆ இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா,
ஆ
இப்போ உங்களுக்கான கேள்வி, சஃபா மர்வா என்று எந்த இடத்திற்கு சொல்லப்படுது?
ஆ மலை ஹஜ்ரத்.
எதற்கான மலை?
மலை.
எதற்கான எதற்காக அது பேர் சொல்லப்படுது? அது
அல்லாஹ்வோட அத்தாட்சியில ஒன்று ஹஜ்ரத்.
என்னம்மா?
அல்லாஹ்வோட அத்தாட்சியில ஒன்று.
அத்தாட்சியில் ஒன்று. அது எதற்காக பயன்படுத்துகிறாங்க? சஃபா மர்வா இருக்கு இல்லையா, அந்த பாதையை எதற்காக பயன்படுத்துகிறாங்க?
உமரா ஹஜ் செய்வாங்க ஹஜ்ரத்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, ஹஜ்ஜு செய்கிறதுக்காக அந்த பாதையை பயன்படுத்துகிறாங்க. ம் ஏழு தடவை ஓ ஓடுவாங்க, பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமா.
மாஷா அல்லா, சரியான பதில் சொல்லிட்டீங்க. உஸ்தாக்கே சொல்லிட்டார், சரியாக சொல்லிட்டீங்க நீங்கள் அப்படின்னு. அருமையாக. சரிங்க, இன்ஷா அல்லா இதே மாதிரி தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்கள். நிறைய பார்த்ததில் வந்து ஆ உங்கள் லிஸ்ட்டு இதுக்கப்புறம் தான் எடுக்க போகிறது.
நான்
இந்த நீங்கள் லைவில் ஃபோன் பண்ணுறீங்க இல்லையா, உங்கள் உங்கள் லிஸ்ட்டெல்லாம் இதுக்கப்புறம் தான் எடுக்க போகிறோம்.
நான் எடுத்து பார்க்குறேன்.
அதில் பார்த்தா முக்கால்வாசி இர்ஃபானுடைய இர்ஃபான் ஜாஸ்லினா ஜாஃபினா தான் இருக்குது. இன்ஷால்லா பார்ப்போம்.
நான் எடுத்து பார்க்குறேன் ஹஜ்ரத். நான் தான்
அப்படியா?
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா. சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் சொல்றேன். வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம். சரிங்க, அடுத்த காலர் யாருன்றதை பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. உங்கள் பேருமா?
ஜஸ்லீனா.
ஜஸ்லினாவா?
ஆ.
சரிங்க, மாஷா அல்லா மாஷா அல்லா. இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
கேக்குதா ஹஜ்ரத்?
சரி, மக்காவை போலவே இன்னொரு மக்கா இருக்கு, பைத்துல் மாமூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? மக்காவை போலவே இன்னொரு மக்கா இருக்கு. அந்த மக்கா எங்கே இருக்கு அதை மட்டும் சொல்லுங்க. ஆப்ஷனும் இருக்கு உங்களுக்கு.
பைத்துல் முகத்தஸ்.
பைத்துல் முகத்தஸ் வந்து ஜெருசலத்தில் இருக்கு, அது இல்லை.
ஆப்ஷன் சொல்லுங்க ஹஜ்ரத்.
ஆப்ஷன் வந்து மக்கால இருந்து ஏழு கிலோமீட்டர் மதீனால இருக்கு. ஆப்ஷன் பி என்னன்னா மக்காவுக்கு மேலேயே அல்லாஹ்வுடைய இது இருக்கு இல்லையா, குர்சி, அந்த இடத்துல இருக்கதா சொல்றாங்க. இப்போ இதுல எது சரியான பதில்? ஆப்ஷன் ஏவா ஆப்ஷன் பியா?
Option B.
மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. தெரியுமா உங்களுக்கு மக்காவுக்கு நேராக ஒரு மக்கா இருக்கு தெரியுமா மலக்குகளுக்காக? சரி இன்ஷா அல்லா தெரிஞ்சுங்க. சில இதே மாதிரி அருமையாக பதில் சொல்லுங்க. நாலு நாள்.
மோதிரம்
ஆ நல்லா இருக்காரு, நல்லா மொட்டை வச்சுட்டாரு. சரிம்மா இன்ஷா அல்லா துவா செய்யுங்க. சலாம் சொன்னீங்கன்னு சொல்லிடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்
மோதினார் மோதினார் உங்களை தான் கேட்குறாங்க, மோதினார் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. சரிங்க, இப்போ உங்களுக்காக கேள்வி போயிடலாமா?
ஆமாம் ஆமாம்
ம் என்னங்க? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி. ரமதானுடைய மாதங்களில் என்ன ஒரு ஹதீஸ் வருது. இன்னைக்கு போட்ட வீடியோவில் அந்த ஹதீஸ் இருக்கு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அதாவது எந்த நேரம் வரைக்கும் சாப்பிடலாம், சஹர் சாப்பாடு இருக்கு இல்லையா, எந்த நேரம் வரைக்கும் சாப்பிடலான்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு
ஹஜரத் ஃபஜர் அசான் கொடுக்கறதுக்கு முன்னாடியே சாப்பிடணும் ஹஜரத்.
மாஷா அல்லாஹ் அருமையாக சொல்லிட்டீங்க. நான் முதல்ல கேள்வி சொல்லிடுறேன். எந்த நேரம் வரைக்கும் சாப்பிடலான்னு கேட்கும்போது அப்போ அவங்க கூட இருந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது வரைக்கும் சாப்பிட்டாங்கன்னா சஹருக்கும் சிரி ஏன்பா இப்படி சிரிச்சா எப்படி பாரு, எது இது?
கேள்வியே கேட்கலாம்.
அது ஆர்வ கோளாறுல எதுனா ஒண்ணு இந்த ஹதீஸ் தான் இல்ல.
இல்ல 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 அவன்
அசருக்கு பிறகு அசருக்கு பிறகு சாப்பிடலாம்.
சரி ஒரு நிமிஷம் பா, ஒரு நிமிஷம் முஷ்டாக். சரிம்மா, அவன் சொன்னது வந்து முக்கால்வாசி உண்மைதான், இருந்தாலும் அந்த கேள்வியை முதல்ல கேட்டுங்க.
ஆமாம்.
அப்போ அந்த சஹாபி சொல்றாரு, சஹருக்கும் பாங்குக்கும் மத்தியில ஐம்பது ஆயத்து ஓதுற அளவுக்கு நேரம் இருந்துச்சு. எத்தனை ஆயத்து?
ஐம்பது
ஐம்பதாயிரம்
அம் ஐம்பது ஆயிரம் இல்லைப்பா, ஐம்பது ஆயத்து.
ஐம்பது ஆயிரத்து.
ஐம்பது
ஆயத் குல்வல்லா இருக்கு இல்லையா? குல்வல்லா வஹத் அல்லாஹ் சமது லம் யலிது வலம் யுலது வலம் யகுல்லாஹு குஃபன் அஹத். நாலு ஆயத்து, நாலு ஆயத்து ஐம்பது தடவை, ஐம்பது தடவை கிடையாது, கணக்கு போடுபா. பத்து ஒரு பதிமூணு தடவை ஓதுனா எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ
பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும்னு வச்சுக்க. நிறுத்தி ஓதுனா பதினஞ்சு நிமிஷம் ஆகும்னா அந்த நேரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்கிறார். இப்போ கேள்வி கேட்கட்டுமா?
ஆ
ம் மைக் நீ தயவு செஞ்சு வச்சிரு, நான் கேட்கும்போது தெரிஞ்சவங்க சொல்லுங்க என்ன.
ஆ
ம் இப்போ கேள்வி என்னன்னா, அந்த ஹதீஸ் அறிவித்த சஹாபியோட பேர் என்ன?
ஐயோ.
எடுத்துக்க, மைக் எடுத்துக்க.
எல்லாம்
என்னடா சிரிச்சு நகிறீங்க? டேய்,
ஆப்ஷன் சொல்லுங்க.
ஹஸ்ரத் அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் அலி ரதி அல்லாஹு அன்ஹு,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத்
ஹஸ்ரத் ஹஸ்ரத்
அப்பாஸா? என் பேர் கேட்கல
ஹஸ்ரத் செகண்ட் ஆப்ஷன்.
செகண்ட் ஆப்ஷன்னா எப்படி பேர்
நீங்க ஃபுல்லா
அப்பா.
சொல்லுங்க.
நான் மூ மூணு ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் தான் கொடுத்துக்கிறேன்.
ஹஸ்ரத் அலி ரஹ்மத்துல்லாஹி.
அஸ்மத் தனியே ரகுபதி அப்புறம் கத்துக்கணும்.
இல்லைப்பா, மூணு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்குறேன். யாரோ நைனா முகமதா?
ஹஸ்ரத் செகண்ட் ஆப்ஷன். ஹஸ்ரத்
ஏய்
பா உட்கார் பா, உட்கார் பா. யார் பா அது? என்னாச்சு?
யாரா?
சரி இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடா, இப்படி வாடா. ஏன்டா அழுவுற?
ஏய் அப்படியே
அவனுக்கு கையில் அடிபட்டிருக்குடா, ஏன்டா?
அஸ்ரத், இவன் கை இப்படி வச்சு இப்படி சாகணும், அவனா ஏதாவது பண்ணுவான் முன்னாடி இருக்கிறவன்.
என்னடா? சரி சரி உட்கார் உட்கார் உட்கார். இப்போ நான் ஆப்ஷன் முழுசா கேளுங்க. ஹஸ்ரத் அப்பாஸ் ரதி அல்லாஹ் அன்ஹு, ஹஸ்ரத் அலி ரதி அல்லாஹ் அன்ஹு, அய்யூப் அய்யூப் ரதி அல்லாஹ் அன்ஹு, டி டி இருக்கு இல்லையா, அனஸ் ரதி அல்லாஹ்.
ஹஸ்ரத் அலி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
Hazrat option D Hazrat.
Option D கரெக்டாக சொல்லிட்டான்.
D தான்.
ஏன்னா அவன் வந்து கேட்டான் முதல்ல, எப்படியோ சொல்லிட்டுக்கிறான்பா. எதுக்குடா தம்பி அந்த குழந்தை அடிக்கிற? ஏன்டா சாதிக் பஸ்ஸா ஏன் அடிக்கிற?
மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
அதான்
அவ்வளோ பாசம் அவன் மேல.
என்ன இப்போ அதெல்லாம் அடிக்கக்கூடாது, புரியுதா?
குழந்தை எதுக்காக?
சரி மாஷால்லா, நல்லா சூப்பராக பதில் சொன்னீங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. நீங்களும் நீங்களும் கரெக்டாக பதில் சொல்லுங்கள், புரியுதா? தப்பு தப்பாக பதில் சொல்லாதீங்க.
ஆ.
இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய கேள்வி பதில்களோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.